Murugan ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ராகு சுக்கிரன் மீன ராசியில் இணைவதால் தற்பொழுது இந்த ஜாக்பாட் ஆனது அடிக்க இருக்கிறது. அதுவும் மூன்றே மூன்று முக்கியமான ராசிகளுக்கு மட்டுமே அடிக்க இருக்கிறது. ஒவ்வொரு அதாவது கிரக மாற்றமும் வந்து அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பாதிப்பை கூட ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது சில கிரகங்கள் நன்மையை ஏற்படுத்தும். ஜனவரி இருபத்தி எட்டு அன்று மீன ராசியில் ராகு மற்றும் சுக்கிரனின் இணைப்பு நடைபெறப் போகிறது. மீன ராசியில் இரு கிரகங்களும் ஒன்றாக இணைவது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறை விளைவுகளையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்த போகிறது. இதனால் இந்த பதிவில் ராகு சுக்கிரன் இணைப்பால் அதிர்ஷ்டம் அடைய போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, மீன ராசியில் ராகு மற்றும் சுக்கிரன் இணைவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றை தர இருக்கிறது. அந்த நன்மையானது ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அப்படி ஒரு நன்மையாக இருக்க போகிறது. இந்த கிரக இணைவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே தற்பொழுது அனுபவிக்க இருக்கின்றீர்கள். நிதி ரீதியாக ரிஷபராசிக்காரர்களை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்பட போகிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு முடிவுக்கு வர இருக்கிறது. சமூகத்தில் ரிஷபராசி அன்பர்களின் மரியாதையானது தற்பொழுது உயர்ந்து காணப்படும். அதன் விளைவுகள் குடும்பத்திலே தற்பொழுது தெரிய ஆரம்பிக்கும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் அலுவலகத்தில் உயர் பதவிகளை தற்பொழுது பெறலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஆரோக்கியத்தை குறித்து நீங்கள் அலட்சியமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் உடனடியாக அதனை கவனித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மிகவும் மோசமான நிலைக்கு உங்களது உடல்நிலையானது தள்ளப்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை ஜாக்பாட் ஒன்று அடிக்க இருக்கிறது. இதனால் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறப்போகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. எதை தொட்டாலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, ரிஷபராசி அன்பர்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் மட்டுமே முடிய இருக்கிறது. வெற்றியை தவிர ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து அடுத்த ஒரு மாத காலத்திற்கு தோல்வி என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. அப்படி ஒரு நன்மையும் ஜாக்பாட்டும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடிக்கப் போகிறது. அடுத்தபடியாக கடகராசி.
கடகராசி அன்பர்களை, கடகராசிக்காரர்களுக்கு ராகு சுக்கிரன் சேர்க்கையானது சாதகமான நல்ல விதமான மாற்றங்கள் அனைத்தையும் தற்பொழுது கொடுக்க போகிறது. நிலுவையில் நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருந்த அனைத்து பணிகளும் தற்பொழுது ஜனவரி இருபத்தி எட்டு தொடங்கியதிலிருந்து ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக உங்களுக்கு முடிய இருக்கிறது. இதுவே உங்களுக்கு சிறந்த காலகட்டமாகவும் விளங்குகிறது. வேலையில் இருப்பவர்கள் தங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை தற்பொழுது பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கனவு கண்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த வெளிநாட்டு கனவானது நிறைவேற இருக்கிறது. உங்களுக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை ஒன்று கிடைக்க இருக்கிறது. அந்த வேலை காரணமாக பல மடங்கு பணவரவு, நிதி ஆதாயம் உங்களது குடும்பத்திற்கு கிடைக்கப் போகிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை கடகராசி அன்பர்களை இனிமேல் வாழ இருக்கிறீர்கள். தங்களுக்கு மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வர இதுவே சரியான தர அதாவது தருணமாக இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு. அதாவது உங்களுக்கு இருந்திருக்கும் அந்த திறமை மூலமாக நீங்கள் மிகுந்த ஒரு நன்மையான எதிர்காலத்தை உருவாக்க இருக்கிறீர்கள். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் திட்டமிடுவதற்கும் இதுவே சரியான நேரமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து அடுத்த ஒரு மாத காலத்திற்கு கடகராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த நோயும் அண்டாது. உடல்நிலையானது சீரானதாக இருக்கும். பல வருடங்களாக ஒரே ஒரு விஷயத்திற்காக கடகராசி அன்பர்கள் பல முறை வந்து அவமானப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். ஒன்றே ஒன்று பணம். பண ரீதியாக பல கஷ்டங்களை வந்து அனுபவித்துக் கொண்டு சொந்தங்கள் நண்பர்கள் இடையே வந்து நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள் கடகராசி அன்பர்களை. தற்பொழுது அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை, அதாவது பணம் வந்து ஒரு வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க. அப்படி அந்த பணமே தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் ஆனது பல வழிகளிலிருந்து அடிக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாட்களாக எதற்காக நீங்கள் கடகராசி அன்பர்களை தேவையில்லாததுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ, தற்பொழுது அனைத்தும் நீங்கி நீங்கள் நன்மையான மகிழ்ச்சியான வாழ்வை உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். ஜாக்பாட் அடிக்க போகுது என்றாலே ஏதாவது ஒரு விதமான பல நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. அப்படி வரும் பொழுது அது நிதியாக வர இருக்கிறது. அந்த நிதி மூலமாக நீங்கள் இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டு இருந்த வாங்க வேண்டியதை தற்பொழுது வாங்க இருக்கிறீர்கள். இனிமேல் கடகராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையானது மிகுந்த மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க போகிறது. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையானது விருச்சிக ராசிக்காரர்களை தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய உயரங்களுக்கு தற்பொழுது அழைத்து செல்ல போகிறது.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய புதிய விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கு வந்து மிகப்பெரிய அளவில் உயரப் போகிறீர்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டமானது மிகவும் சிறப்பானதாக அருமையானதாக இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் வந்து முன் அதாவது முன்னெச்சரிக்கையாக இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் படிப்பில் நீங்கள் தான் முதலிடத்தில் இருக்க போகிறீர்கள். புதிய வருமானமானது, அதாவது விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய புதிய வருமானம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வந்து லாபத்தை வந்து பெறப்போகிறது. அதாவது அந்த பணத்தை புதிய வருமானம் வந்து உங்களுக்கு நீங்க அதை வைத்து ஒரு தொழில் தொடங்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் லாபமானது வர இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனிமேல் தொட்டது எல்லாம் துலங்கும் அந்த மாதிரி நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது கிடைக்க போகிறது. இதுவே வந்து உங்களது வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கும் மிக பிரகாசமாக இருக்க போகிறது. இந்த கிரக இணைப்பின் போது உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக இருந்த சிறு சிறு தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களது உடல்நிலையானது மேம்பட்டு காணப்படும். பண ரீதியாக பல நாட்களாகவே நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை விருச்சிக ராசிக்காரர்களை அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து அதிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள் உங்களுக்கு ஒரு நன்மை ஒன்று, அதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது. அது பணமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த ஜாக்பாட் மூலமாக உங்களது குடும்பமே மிகுந்த மகிழ்ச்சியில் சந்தோஷமாக வாழ இருக்கிறீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது உடல்நிலையில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இத்தனை மாதமாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது நடக்க இருக்கும், அதாவது இரண்டு இணைவதால் இணைவதன் காரணமாக, ராகு சுக்கிரன் இணைவதன் காரணமாக உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மை மட்டுமே நடைபெற இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க இருக்கிறார். அந்த யோகமானது உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அடிக்க இருக்கிறது. அந்த ஜாக்பாட் அடித்தால் மட்டுமே போதும், உங்கள் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும். அப்படி ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி, கடகராசி, விருச்சிகராசி அன்பர்களை, உங்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நீங்கள் பழையதை பற்றி நினைத்து கவலை கொள்ளாமல் இனிமேல் என்ன செய்யலாம், என்ன முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி பெறலாம் என்று அந்த சிந்தனையோடு மட்டும் செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.